ஹாய் உறவுகளே, நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கும்பகோணம் டு கோமல் முப்பத்தி மூணு பஸ் புதுசாக விட்ருக்காங்க. அந்த பஸ்ஸில் தான் இன்றைக்கி திருவாவடுதுறையிலேருந்து நரசிங்கம்பேட்டை வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். பாருங்கள், முப்பத்தி மூணு பஸ் புதுசாக விட்ருக்காங்க. அந்த பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் நரசிங்கம்பேட்டை வரைக்கும் திருவாவடுதுறையிலேருந்து. இந்த முப்பத்தி மூணு பஸ்ஸில் தான் திருவாவடுதுறையிலேருந்து நரசிங்கம்பேட்டை ஒர்க்குக்கு போவேன்.
நாலு வண்டி விட்டுருக்காங்க.
அப்படிங்களா? சரி.
ஒன்று குத்தாலம் வரும், ஒரு வண்டி நாற்பத்தி நாலு பந்தலூர்.
ஆ. உறவுகளே, நம்ம இறங்க வேண்டிய மாரியம்மன் கோயில் ஸ்டாப் அடுத்தது தான் இறங்க போகிறோம். பார்ப்போம்.
முன்னாடி
நரசிங்கம்பேட்டை ஸ்டாப்லேயும் இறங்கியாச்சு.